அது சரியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது செப்டம்பர் முப்பதாம் தேதி மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி அம்மன் கோவில்ல நேரம் காலையில் ஒரு பத்து மணியை நெருங்கிட்டு இருந்துச்சு. அம்மனுடைய அருள் பெற்றவராகவும் ஆன்மீக குருவாகவும் தமிழ்நாட்டு மக்களால பெரிதும் மதிக்கப்படுற பங்காரு அடிகளார் அம்மன் படங்கள் மற்றும் சிலைகள் நிறைஞ்சிருந்த அவருடைய அறையில கண்களை மூடியபடி உணர்ச்சி பெருக்கோட அருள்வாக்க சொல்லிட்டு இருந்தாரு. அத அவருடைய எதிரில் உட்கார்ந்துட்டு இருந்த சென்னை சென்ட்ரல் ஜெயிலுடைய சூப்பரிண்டென்டான ராமச்சந்திரன் அவருடைய மனைவி கூட உட்கார்ந்தபடி ரொம்பவே கவனமா கேட்டுட்டு இருந்தாரு. அப்ப அது வரைக்குமே சாந்தமா அருள்வாக்கு சொல்லிட்டு இருந்த அடிகளார் திடீர்னு ஆவேசமாகி, டேய் ராமச்சந்திரா, எப்பயும் கையில ரெண்டு துப்பாக்கி வச்சுக்கோ அப்படின்னு அது வரைக்குமே சூப்பரிண்டென்டுடைய ஃபேமிலியை பத்தி சொல்லிட்டு இருந்த அடிகளார் திடீர்னு அதுக்கு கொஞ்சம் கூட சம்மந்தம் இல்லாத அவருடைய வேலையை பத்தி வார்னிங் கொடுக்கிற மாதிரி ஒரு அருள்வாக்க சொல்றாரு. அதுக்கப்புறமா மறுபடியும் சூப்பரிண்டென்டுடைய ஃபேமிலியை பத்தி அருள்வாக்கு சொல்லிட்டு அமைதியாகிறாரு. இப்ப அடிகளார் சொன்ன எல்லா அருள்வாக்குமே சூப்பரிண்டென்டன்ட் ராமச்சந்திரனுக்கு மகிழ்ச்சியை கொடுத்திருந்தாலும் துப்பாக்கி வச்சுக்கோ அப்படின்னு சொன்னது மட்டும் அவரை ஆழமா யோசிக்க வச்சது. Because அவருடைய முப்பத்தி இரண்டு வருட சிறைத்துறை அனுபவத்துல ஒரு தடவை கூட அவர் துப்பாக்கியை யூஸ் பண்ணதே கிடையாது. அதை யூஸ் பண்ற சிச்சுவேஷனும் அவருக்கு வந்தது கிடையாது. அப்படி இருக்க ஏன் இப்படி ஒரு அருள்வாக்கு நமக்கு சொல்லப்பட்டுச்சு அப்படின்னு அவரு அடிகளார் கிட்ட கேட்கிறாரு. அதுக்கு அடிகளாரோ, அம்மா சொன்னா அப்படின்னா அதுல அர்த்தம் இருக்கும், அதனால நீங்க அவ சொன்ன மாதிரியே பண்ணுங்க அப்படின்னு மட்டும் சொல்றாரு. ஆனா அந்த டைம்ல கோவை குண்டுவெடிப்பு தீவிரவாதிகளால சூப்பரிண்டென்டன்ட் ராமச்சந்திரனுடைய உயிருக்கு ஒரு அபாயம் இருந்தாலுமே இது வரைக்கும் அவருக்கு ஒரு குண்டூசி குத்துற அளவுக்கு கூட ஒரு காயம் கூட ஏற்பட்டது கிடையாது. சோ நமக்கு என்ன ஆபத்து வந்துட போகுது அப்படின்னு அடிகளாருடைய அருள்வாக்க பெருசா எடுத்துக்காம விட்டுருக்காரு. பட் அப்படி அவர் அலட்சியமா இருந்தது எவ்வளவு பெரிய தப்பு அப்படின்னு அவர் ஃபீல் பண்ற மாதிரியான ஒரு இக்கட்டான சூழ்நிலை வரும் அப்படின்னும் அப்போ அவருக்கு தெரியாம போயிருச்சு. எஸ், தலைக்கு மேல வெள்ளம் போற மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு சிச்சுவேஷன்ல தான் சூப்பரிண்டென்டன்ட் ராமச்சந்திரன் பங்காரு அடிகளார் சொன்ன அந்த அருள்வாக்க ஒரு டிசப்பாயின்மெண்டான மைண்ட் செட்டோட நினைச்சு பார்க்க போறார்.